அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடு எங்களுக்கு கிடைச்ச மீன் வந்து எங்கள் கடற்கரை விலைப்படி ஒரு 30,000 35,000 ரூபாய்க்கு வந்து நெடுவா மீன் கிடச்சிச்சுங்க. அந்த நெடுவா மீன் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாறைக்கு மேலே இழுக்கக்கூடிய கட்டை வலை. அதாவது மரக்கட்டையை வந்து நல்லா பம்பரம் மாதிரி நல்ல சைனிங்காக கடைஞ்சு இந்த வலையில் கட்டி நாங்கள் பாறைக்கு மேலே தான் இழுத்துட்டு வந்தோம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த கட்டையெல்லாம் எவ்வளோ சைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்டை வலையை வந்து பாறைக்கு மேலே வந்து தொழில் செய்யும்போது, இப்போ சாதா வலைகள் வந்து நமக்கு தொழில் செய்யும்போது இந்த வலை கொஞ்சம் சேதாரம் குறவாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் மேல் பாகத்தில் வர்றதுனால கொஞ்சம் சேதாரம் குறவாக இருக்கும். இந்த வலை, அதாவது இந்த ட்ராலருக்கு பயன்படுத்தக்கூடிய வலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்களுக்கு தெரியும். மீனவர்கள் அல்லாதவர்களுக்கு வந்து எப்படி தெரியும்? அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வலைன்னா எப்படி இருக்கும், சும்மா ஏதோ கண்ணியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க. அதாவது நாட்டுப்படகுக்கு ஒரு டைப்பில் இருக்கும் வலை, இந்த ட்ராலருக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து ஒரு டைப்பில் இருக்கும். அப்புறம் பர்ஸ்நட்டு, அதாவது சுருக்குமடி, இந்த இதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வலை இருக்கும். இப்போ நம்ம எந்த இதை பற்றி வலையை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ இங்கே ட்ராலருக்கு பயன்படுத்தக்கூடிய வலை அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி டைப்பில் இருக்கும். அதாவது இந்த வி இருக்குல்ல, இப்படி வியில் வந்து ரெண்டு கை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வால். அந்த வால் தான் இந்த அடிப்பாகம். நாங்கள் தூருன்னு சொல்லக்கூடியது வந்து இந்த வாலை தான் அடிப்பாகம். அதுதான் வந்து தூர் தூருன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த வி டைப்பில் தான் இந்த வலை இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஆட்களும், அதாவது ஒவ்வொரு மேஸ்திரிகள் வந்து அந்த வியை வந்து கொஞ்சம் பெருசாக போடுவாங்க, அப்புறம் சின்னதாக போடுவாங்க. அப்புறம் அந்த வெயிட்டு, இந்த வலைக்கு வந்து நாங்கள் அடிப்பாகத்தில் வந்து வெயிட்டு கட்டுறது வந்து ஒவ்வொரு மேஸ்திரிகளும் வந்து ஒவ்வொரு டைப்புக்கு தகுந்த மாதிரி உள்ள வெயிட்டுகள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைப்பாங்க. எந்த மேஸ்திரி வந்து அதிகமாக மீன் பிடிக்குதோ அதை கணக்கு பண்ணி அந்த ட்ராலர் ஓனர் எல்லாருமே வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த வலையை செட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வலையை தூக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து வலை கொஞ்சம் கிழிஞ்சு வந்துட்டுங்க. இந்த வலை கிழிஞ்சு வந்ததுனால எனக்கு ஜிபிஎஸ்ல வந்து வழக்கமாக இழுத்துட்டு போகும்போது ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் தான் ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடச்சிச்சு. அதனால தான் நாங்கள் வலையை எடுத்துட்டோம் கொஞ்ச நேரத்துலேயே. இப்போ என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூர உருவி விட்டு பார்க்கலாம். அவனை தூரில் வந்து பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் மீன் தான் வருது. ஒரு வேளை இந்த பாறையில் வந்து எங்களுக்கு வலை கிழியாமல் வந்தால் நிறைய மீன் கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் பாறையில் இவ்வளோதான் மீனா அப்படிங்கிற எண்ணமும் ஒரு கேள்விக்குறியாகவே எங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த பாறையில் வந்து எல்லா தொழிலுக்குமே வந்து வலை கிழியாமல் வந்தால் தான் அந்த மீனை கணிக்க முடியுங்க. வலை கிழிஞ்சு வந்தால் என்ன ஏதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். இந்த தம்பி ஒரு நெடுவா மீனை வந்து தூக்கி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மீன் வந்து ஒரு 5-6 கிலோ இருக்குங்க. இது வந்து நெடுவான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலே அவங்க தூரை வந்து இப்போ தான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உருவி விட்டுட்டாங்க.
எல்லாமே வந்து அதாவது கிடக்க மீனில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மீன் எல்லாமே வந்து இந்த நெடுவா மீன் கொஞ்சம் கிடக்கு. வேறு சின்ன மீன் வந்து அது அந்த அளவுக்கு விலை போகாது. நெடுவா மீன் வந்து இப்போ இதில் கிடக்கக்கூடிய மீன் எங்கள் கடற்கரை விலைப்படி ஒரு 30,000 35,000 ரூபாய்க்கு போகும். இந்த தம்பி ஒரு மீனை தூக்குறாரு. அவர் தூக்கி ஒரு போஸ்ட் கொடுக்காரு, பீராங்க தூக்கி போஸ்ட் கொடுக்குற மாதிரி. இவர் பேர் ராஜா. எவ்வளோ ஆணு வாயை பிளந்துட்டு இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஆனந்தத்தை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா வீடியோவில் வந்து நம்மளும் மீனை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணுங்கிறக்காண்டி நானும் அந்த கூட்டத்தில் போய் ஒரு மீனை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த கேப்டன் இனோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் இனோ. நன்றி, வணக்கம். என்ன போல வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நெடுவா மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கேப்டன் இனோ சேனல், அதாவது CAPTAIN VINO Indian fisherman சொல்லிட்டு சேனல் வச்சுருக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலை நீங்கள் முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.